விருச்சிக ராசி அன்பர்கள் தாங்க. கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட வீட்டு அதிபதி. ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க. நம்மளை விரும்பினவங்க நம்ம நம்மளை விட அதிகமாக நம்மளை நேசிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ், ஏதாவதுன்னா ரொம்ப அழுகிய வரக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். உங்களுடைய கேரக்டர் எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதன்படி நம்ம அழகாக அதில் மைனஸ் ப்ளஸ்ன்னு தெரிஞ்சு என்ன மைனஸ் இருக்கோ அதை நம்ம திருத்திக் கொள்வது மிக நல்லதுங்க. ஏன்னா நிறைய உறவுகளை வந்து நம்ம இழக்காமல் இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்க போகிறத வந்து தடுக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. உங்களுடைய ராசியில் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அனுஷம், விசாகம், ஃபஸ்ட்டு விசாகம் நான்காம் பாதம், அப்புறம் அனுஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டினில் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இந்த நான்கு மொத்தம் ஒன்பது பாதங்கள் சரிங்களா. இத்தனை நட்சத்திரங்கள் அதாவது பாதங்கள் கொண்டது தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். சரிங்க, நீங்கள் வந்து பொதுவாக எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்கறச்ச கால புருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து மறைவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்வாங்க இல்லையா, அதாவது என்னென்னா மறைந்த விஷயங்களை வந்து தேடு தேடுதல், இந்த ஆராய்ச்சியாளர், இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே பொருந்தும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் என்று பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் இந்த கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட வீட்டு அதிபதி. நிறைய விஷயங்கள் அதாவது எடுத்தோன்னா எடுத்தோம் கவுத்தோன்னான்னு இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் கையாளுவீங்க. இருந்தாலும் அதை வந்து எப்படி அதாவது அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அருமையாகவே இருக்குங்க. ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா நம்மளை விரும்பினவங்க நம்ம நம்மளை விட அதிகமாக நம்மளை நேசிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ், ஏதாவதுன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. அதே மாதிரி ரொம்ப அழுகைய வரக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். அது சொல்லுவாங்களே, க கண்ணுலேருந்து கட கட கடன்னு தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தாங்க முடியலன்னா அழுதுருவாங்க. அவங்க வந்து உண்மையான உறவுக்காக இயங்கக்கூடிய ஒரு ராசி என்றும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் ரொம்ப இது மாதிரினா கலைநயம் மிக்க விஷயங்கள், அதாவது நாடகம், நாட்டியம் இந்த துறையில போகலாம். கலைத்துறையில வர்றதற்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டாக்டர்ஸ், மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே உங்களுக்கு செட் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மி லைன், இராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் லைன், இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே பயன்படும் சொல்லலாம்.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நட்சத்திரங்கள் சொன்னோம் இல்லையா, அதாவது விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம்னா நீங்கள் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஸர் அந்த லைனும் போகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் இது மாதிரியான ஏன் இன்ஜினியரிங் இதுக்கு லைனில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ளஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சர், இந்த பில்டிங் கான்ட்ராக்டர், பில்டர்ஸ் இது மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஒரு பில்டிங் எப்படி கட்டியிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்ன்றதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா பொருந்துங்க. சரிங்களா? அடுத்து அங்கே அனுஷமும் இருக்குது. அப்படி சனியோட நட்சத்திரமும் அங்கே இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக யோசிப்பீங்க, பார்த்துக்கலாம் போய்க்கலான்ற மாதிரி இருப்பீங்க. ஆனால் கோபம் அல்லது வேகம் வந்துருச்சுனாலே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக என்னடா அது நீங்களா அசுர வேகத்தில் வேலை செய்கிறீங்கன்ற மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பொறுமையாகவும் இருப்பீங்க, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாகவும் வேலை செய்யக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையிலலாம் அவங்கள கேட்டுக்க அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஈவன் ஜோதிட துறையில கூட விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்டியத்துறை, கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும். அதுவும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்கவே வேணாம், ரொம்ப ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேண்ட் லார்டு என்று ப சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் உங்களுக்கு நல்லா பொருந்தும். ஸோ எப்படியா இருந்தாலும் பூமி, ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், இது மாதிரியான பேசிக் நீட வந்து நீங்களே தன் முயற்சியால் பெறக்கூடிய ஒரு ராசியும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னு சொல்லலாம். சரிங்க, நீங்கள் வந்து எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வண வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கறச்ச முருகப்பெருமானை பிடிச்சுக்குங்க. ஏன்னா அவர் வந்து பல விதங்களிலும் உங்களுக்கு ஆதரவாக கை கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்லாம் செல்லுவீங்க இல்லையா, இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் போகணுங்க. நம்ம நினைக்கிறோம் என்னடா அது விருச்சிக ராசி அஷ்டமஸ்தானம் என்று சொல்லாமல், அதுவும் காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாவது இடம் என்பது வந்து விபத்து, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறிக்கிறதுனா கண்டிப்பாக உங்களுக்கு வாகனம் இருக்கும். வாகனம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில சில அதாவது விபத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இந்த ஏழரை சனி, இந்த சனி தசை, செவ்வாய் தசைலாம் உங்கள் ஜாதகத்தில் இப்போ வந்துட்டு இருக்குன்னா அப்போ அவங்கள வந்து இப்போ விருச்சிக ராசிக்கு ஏழரை இல்லை, பொதுவாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து வணங்க வேண்டிய கடவுள் சொல்லியிருக்கேன் முருகப்பெருமானை பிடிச்சிங்க. அதே மாதிரி கால பைரவரையும் நீங்கள் அன்றாடம் வழிபடுவது மிக சிறப்பு. ஏன்னா எதற்காகன்னு சொல்லினா உங்களுக்கு பண வரவுக்கு உசிதமான ஒரு கடவுள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு வந்து உங்களுக்கு நீங்கள் அவங்கள ப்ரே பண்ண ப்ரே பண்ண உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் மற்றும் எந்த ஒரு தடையாக இருந்தாலுமே வந்து அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு விஷயம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். என்ன குடும்ப வாழ்க்கை தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அறிவை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தி பொறுமையை கடைபிடித்தீர்கள் என்றால் அந்த குடும்பம் உங்களுக்கு நிலைத்து நிற்கும் என்று சொல்லலாம். குடும்ப உறவினர்களும் உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கால தாமத திருமணமும் நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஸோ வந்து உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்ன திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து, அதாவது மேட்சிங்லாம் பார்த்து பண்ணீங்கன்னா அந்த வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும்.
நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அதேமாதிரி காலபைரவரையும் தரிசியுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.